ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் கணவன் மனைவிக்கு சண்டை வருது, அதில் இதுவும் ஒரு காரணம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இந்த காலத்தில் வருமானன்றது பத்தாதனால நிறைய பேர் ஒரே ரன்னிங்கில் தான் இருக்கும். அது கணவன் இருக்கட்டும் மனைவி இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஓடினா தான் இந்த வாழ்க்கையை நம்ம ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இந்த ஜென்ரேஷன் உருவாயிட்டிருக்கு. ஸோ அதுக்காக என்ன செய்கிறாங்க, மனைவியும் சரி கணவனும் சரி ரெண்டு பேரும் ஒத்துழைச்சி வேலைக்கு போகிறாங்க. குழந்தைங்க கூடய டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரங்கள் அது மாதிரி நிறைய மிஸ் பண்ணுறோம் இந்த காலத்தில். நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, நம்மளை ஓட வைக்கிறது இந்த உலகம். அதில் என்னத்தை நம்ம லாஸ்ட்டில் எண்ட் ஆஃப் வந்து போய் பார்த்தீங்கன்னா என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். இப்போ எனக்கும் தான் எங்கள் ஃபேமிலிலேயும் தான் நிறைய தேவைகள் இருக்குது. ஆனால் பட் இருந்தாலும் நம்மளுக்குன்னு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, அந்த கிட்ஸை கேர் பண்ணணும். ஸோ அந்த குழந்தைங்கள விட்டுட்டு நம்ம சம்பாதிக்கிறதுல ஆர்வம் போயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்கு யார் சேஃப்டி, யாருக்கு நம்மளுக்கு கைட் பண்ணுவா அப்படின்ற அந்த சிந்தனையில் வேறு வேறு யாரையுமே நம்பி இந்த காலத்தில் ஒரு ஆள் போட்டோ இல்லை வேறு யாரையும் நம்பியும் விட்டு போகக்கூடிய சூழலும் இந்த காலத்தில் இல்லை. ஸோ அதுக்காக நான் வந்து இப்போ என் ஃபேமிலியை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து என் குழந்தைங்கள கேர் பண்ணிக்கிட்டு என் ஃபேமிலியை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ இப்படி ஒவ்வொரு, அதாவது நான் இருக்கிறேன்றதுக்காக சொல்லலை, நம்மளுக்கும் தேவைகள் அதிகமாக இருக்குது, விலைவாசி உயர்ந்துட்டு தான் போகுது. பட் அதுக்கு என்ன சொல்யூஷன், வீட்டிலேருந்து ஏதாவது செய்ய முடியுமா? நிறைய நம்மளுக்கு இந்த ஜென்ரேஷனில் நிறைய டிப்ஸ் அண்ட்ஸ் யூஸ்ஃபுல்லான நிறைய வந்து தொழில்கள் நம்மளுக்கு ஆன்லைன்லேயே கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சர்ச் பண்ணி வீட்டில் இருந்தே நம்ம செய்யலாம். அதுக்கு எதிர்மாறாக நம்ம வந்து நிறைய சேலரி கொடுக்குறாங்க, நம்ம ஓடுனா நம்ம பிள்ளைங்க ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன செய்கிறோன்னா ஒரு ஜாபை தேடிக்கிட்டு போகிறோம். அது தவறான்னு சொன்னோன்னா தவறு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். பட் இருந்தாலும் அது நம்ம ஃபேமிலிக்கு ஓகேவா, நம்ம பிள்ளைங்க நல்லா கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்களா, அது எனக்கு திருப்தியை தருதா, நான் என்ன தான் ஓடி உழைச்சாலும் என் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்க முடியுதா, என் கணவரோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா 99% அப்படி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பணன்றது நம்மளுக்கு ஒரு லைஃப்பை வந்து ரசிக்கக்கூடிய முடியாமல் நம்ம லைஃப்பில் என்ன செய்ய போகிறோம் அடுத்தது அப்படின்ற அந்த சிந்திப்பை கூட நம்மளுக்கு கொடுக்காம ப்ரெஷர், எப்போவுமே மைண்ட் ப்ரெஷர்லேயே வச்சுக்கிட்டு இந்த வேலைக்கு போகணும், காலையில் எழுந்திருக்கணும், சாப்பாடாக்கணும், சமைக்கணும், குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொடுக்கணும், நம்மளும் லஞ்ச் பேக் பண்ணணும், மறுபடியும் ஆஃபீஸ்க்கு ஓடணும், மறுபடியும் வந்து ஈவினிங் என்ன இருக்கோ ஏது இருக்குன்னு பார்க்கணும், செய்யணும். இந்த மாதிரி ரொட்டீனாகவே போயிட்டுருக்கோம். ஆனால் குழந்தைங்க கூட நம்ம ஒரு நிமிஷம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரிலாக்ஸாக இருக்காது. அந்த குழந்தைங்க உள்ளத்தில் என்ன இருக்குன்னு கூட கேட்குறதுக்கு கூட நம்மளுக்கு நேரம் பத்தாது. ஸோ கேரிங் குறையும். அதாவது அம்மா அப்பா அப்படின்ற அந்த உறவு பாசத்தில் ஒரு விரிசல் உருவாகும். இவங்க யார், நம்மளுக்காக ஓடுறாங்க, நம்மளுக்காக ஒரு பணம் சம்பாதிக்கிறாங்க, நம்மளுக்கு தேவையானதை கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஒரு ரோபோ போல தான், ஒரு மிஷின் போல தான் அந்த குழந்தைங்க உள்ளத்தில்.
ஸோ குழந்தைங்க வளர்கிற ஸ்டேஜில் அது 10 வயசாக இருக்கட்டும், 15 வயசாக இருக்கட்டும், நல்ல புரிதல் உள்ள குழந்தைங்களா இருக்கட்டும், ஆனால் உங்களால் அந்த குழந்தைங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணி செலவு பண்ணி அந்த குழந்தைங்க சந்தோஷத்தை ஒரு அரவணைப்பை கொடுக்க முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் உண்மையான நல்ல பேரண்ட்டாக இருக்க முடியும். ஸோ இதனால் ஃபேமிலிக்குள்ளே நிறைய பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குழந்தை என்ன செய்யுது, என்ன பண்ணுது, ஸ்கூலுக்கு போகிறா, சேஃபாக இருக்கா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ அந்த குழந்தைங்க மனசில் என்ன இருக்குன்றது ஒரு செகண்ட் உட்காந்து நம்ம பேசி இருப்போமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே முடியாது. இதனால் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சின்னதாக ஒரு பாப்பா தப்பு பண்ணாலோ இல்லை பையன் தப்பு பண்ணாலோ என்ன செய்வாங்க, என்ன இப்படி பண்ணியிருக்கேன், எங்கேயாவது கூப்பிட்டு போகும்போது ஒரு மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாகவே அந்த குழந்தை இருக்கும், ஒரு சிரிக்காது, யாருடையுமே பேசாது, மன அழுத்தத்திலேயே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த குழந்தைங்களோட சிரித்து பேசலை, அவங்களுடைய கஷ்டங்களை நம்ம கேட்கலை, அவங்க மனசில் என்ன இருக்குன்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கலை, குழந்தைங்களுக்கான நேரத்தை நம்ம கொடுக்கல, குழந்தைங்களுக்கு தேவையை மட்டும்தான் சந்திக்கிறீங்க நீங்கள். அது வந்து ஒரு நாளும் பாசத்தையோ இல்லை அன்பையோ அக்கறையோ கேரிங்கையோ கொடுக்கவே செய்யாது. அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும், இதுதான் பணத்தோட அருமை. பட் அந்த பணம் இம்பார்ட்டன்ட், ஆனால் அதுக்கு என்ன சொல்யூஷன் நம்ம செய்யணுன்றது கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வீட்டிலலாம் சும்மா தானே இருக்க, வீட்டில் வெட்டியாக தானே இருக்க. 1000 பேர் 1000 சொல்லட்டும், என் குழந்தைங்களுக்கு நான் நல்ல அம்மாவாக இருக்கேன், என் ஃபேமிலியை நல்லா கேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் ஃபேமிலிக்கு தேவையை நான் வந்து எல்லாருக்கும் நல்ல திருப்தியை கொடுக்குறேன், என் பிள்ளைங்களுக்கு அன்பை கொடுக்குறேன், சந்தோஷத்தை கொடுக்குறேன். இதெல்லாம் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வாங்கவே முடியாது. ஸோ அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்கள நல்ல முறையில் இந்த ஜென்ரேஷன் அதுவும் ரொம்ப மோசமான சூழலில் போயிட்டுருக்கு. எந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னு கூட தெரியல. சின்ன வயசுலேயே அவன் கடத்துறான் இவன் கடத்துறான்னு சொல்கிறாங்க, தப்பான வழிக்கு போகுதுன்றாங்க, அந்த போதைக்கு அடிமை ஆகுதுன்றாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுது, ஸ்மோக் பண்ணுதுன்றாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஸோ குழந்தைங்கள நம்ம அரவணைப்பில் வச்சு நம்ம கேரிங்கோட வளர்க்குறதுல தான் அந்த குழந்தைங்க நல்ல ஒரு ஃப்யூச்சர் அடைய முடியுமே தவிர, நீங்கள் நல்ல படிப்பு கொடுக்குறனாலையோ நல்ல ஒரு லைஃப் கொடுக்குறனாலையோ அந்த குழந்தைங்களுக்கு தேவையானதை கொடுக்குறனாலையோ கண்டிப்பாக அந்த குழந்தைங்க ஃப்யூச்சர் பிரைட்னஸாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா டார்க்னஸாக மட்டும்தான் இருக்கும், பிரைட்டாக இருக்காது. ஸோ புரிஞ்சு ஒரு நிமிஷம் இந்த பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் கேளுங்க. நிறைய விஷயங்கள் அப்போ தான் உங்களுக்கு புரிதல் வரும். ஆனால் எனக்கு தெரியுது, நான் வந்து என் குழந்தைய பார்த்துக்க முடியல, நான் ஆள் போட்டு தான் பார்க்குறேன், என் குழந்தைய கேர் பண்ண முடியல, என்ன செய்யறது, என் ஹஸ்பண்ட் இன்கம் பத்தலை, அதனால தான் நான் போகிறேன், எனக்கு வீட்டில் இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதனால தான் போகிறேன், என்னுடைய ஹாப்பினஸ்க்காக தான் என் கெரியரை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ஹாப்பினஸ்க்காக உங்கள் மூலிமா வந்த உங்கள் உயிரை நீங்கள் கேர் பண்ணாமல் மிஸ் பண்ணுறீங்க. ஸோ உங்களுடைய சந்தோஷம் உங்கள் பிள்ளைகள் தாங்க, அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஸோ தயவு செய்து நல்ல குழந்தைங்கள கேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் குழந்தைங்கள நல்லா ஹக் பண்ணுங்கள்.
நல்லா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. அது எவ்வளோ ஒரு ஹார்மோன் டெஃபிஷியன்சி ப்ராப்ளமே இருக்காது. குழந்தைங்களுக்கு ஹார்மோன் அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும், நல்ல ஹார்மோன் சுரக்கும், குழந்தைங்களுக்கு நோயின்றதே வராது. ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் வந்து நிற்பாங்க டாக்டரு, இந்த குழந்தைக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறனால தான், குழந்தைங்களோட விளையாட விடுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. நம்ம நேரம் இருந்தால் தானே நம்ம குழந்தைங்கள வெளியே கூப்பிட்டு போய் விளையாட விடுவோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்க்கு, இந்த மாலு, இந்த தேட்ரு, ஒரு நாள் நான் வீக்லி என் குழந்தைங்கள கூப்பிட்டு போய் என் குழந்தைங்களுக்கு தேவையானது ஹாப்பினஸை கொடுத்து நான் ஜாலியாக வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் மாலில் கொடுக்குற சந்தோஷமும், உங்களுக்கு குழந்தைங்கள அங்கே டாய்ஸ் விளையாட வைக்கிறக்கூடிய சந்தோஷமும், பீச்சுக்கு பார்க்குக்குன்னு கூப்பிட்டு போகிற சந்தோஷமும், எது சந்தோஷம் இருந்தாலும் இந்த அம்மான்ற ஒரு அரவணைப்பு கொடுக்குற சந்தோஷத்துக்கு ஈடே ஆகாதுங்க வேறு எந்த சந்தோஷமும். அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதையும் நீங்கள் காசு செலவு பண்ணி கொடுக்குறீங்க, அந்த சந்தோஷம் ஒரு 10 நிமிஷம் அங்கே விளையாடுற வரைக்கும் தான் அந்த குழந்தைங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். மறுபடியும் வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் உங்கள் ரொட்டீனை பார்ப்பீங்க. அந்த குழந்தைங்க என்ன செய்வாங்க, ஃபோனை வச்சுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு மறுபடியும் படிப்பு அப்படின்னு போகிறனால வேறு எதுவுமே யோசிக்க தோணாது. தயவு செய்து நம்ம குழந்தைங்கள, நம்ம நல்ல சந்ததிகளை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ அடுத்தவங்க நம்மளை ஓட வச்சுட்ருக்காங்க, அதை நீங்கள் ஒரு செகண்ட் புரிஞ்சு உங்கள் ஃபேமிலியை பாதுகாக்க கற்றுக்கோங்க. இந்த தலைமுறையில் நம்ம குடும்பம் ஒரு நல்ல குடும்பமாக நல்ல சந்ததியாக உருவாகணும்னா நம்ம ஒவ்வொருவரும் நம்ம குழந்தைங்கள அவ்வளோ சேஃபாக வளர்க்க வேண்டிய சூழலில் இருக்கும். தயவு செய்து இந்த பதிவு எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்க கூட மன அழுத்தத்துக்கு உட்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் மன அழுத்தத்துக்கு உட்படுறீங்க, நீங்கள் வெளியே போய்டுறீங்க. அந்த குழந்தைங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வெளி தோற்றத்துக்கு உங்கள் குழந்த அழகாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் உள்ளே என்ன காயம் இருக்குன்னு நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னா ஒரு லிஸ்ட்டே போட்டு கொடுக்கும் அந்த குழந்த. ஸோ தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதன் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். குழந்தைங்க இப்படி இருக்கா அப்படி இருக்கா, வெளியே கூப்பிட்டு போகும்போது அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வரும். குழந்தைங்கள புரிஞ்சிக்கவே மாட்டேற நீ ஹஸ்பண்டை சொல்லுவீங்க, ஹஸ்பண்ட் உங்களை சொல்லுவாங்க, நீ தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஃபைட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு பாதிக்கும். என்ன நம்ம அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிறாங்களே, இது கூட நம்மளுக்கு நிம்மதி இல்லையா, நம்ம அம்மா அப்பா சந்தோஷமாக இருக்கிறது கூட பார்க்க முடியலையான்னு அந்த குழந்தைங்களுக்கு மனசு பாதிக்கும். ஸோ சிறிய வயசுலேயே அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய சந்தோஷத்தை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க லைஃப் வேறு மாதிரி பிரைட்டாக மாறிடுங்க. ஸோ நீங்கள் நல்ல கல்வி கொடுக்குறதோ, நல்ல வந்து உணவை கொடுக்குறதோ, நல்ல வெளியே கூட்டு போகிறதோ இதெல்லாம் சந்தோஷம் கிடையாது. குழந்தைங்களுக்கு தாயோட அரவணைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ சொன்னதில் நான் இந்த ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை எல்லாமே புரிஞ்சிருந்தாலும் சந்தோஷந்தாங்க.
எனக்கு ஆள் மனசில் இருக்கிறத நான் கற்றுக்கிட்ட லெசன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் தான் குழந்தைங்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டுனா என்ன, சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வீட்டில் குழந்தைங்களோடு விளையாடுறாங்க. ஏன்னா ஒரு ஆண் வந்து வீட்டில் இருக்க முடியாது. ஒரு ஆண் தான் ஓடி போய் ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அது எல்லாமே சம்பாரித்து கொடுக்கணும். ஏன்னா ஆண்களுக்கு தான் அது கடமை. ஏன் பெண்கள் போகக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு உங்களுக்கு இருக்கிற கடமையை நீங்கள் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு போனீங்கன்னா ஓகே. ஆனால் அந்த பர்ஃபெக்டாக முடிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருந்தால் முடிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் ஒரு சேஃப்டி லாக்கர். ஸோ அந்த லாக்கர் சரி இல்லைன்னா உள்ளே இருக்கிற எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அது லாக்கராக இருக்கணுமா இல்லை நீங்கள் சும்மா ஒரு கருவியாக இருக்கணுமான்னு சொல்லிட்டு நினச்சி யோசிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்தே அவங்க மனசை புரிஞ்சு வளர்க்குறது தாங்க அவங்களுடைய லைஃப் பிரகாசமாக இருக்கும். புரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு, இந்த போல் யாராவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, இதனால் எங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, புரிதல் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.